ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு மேஷ ராசி அனைத்திலும் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. பொதுவாகவே இந்த ஆண்டு எதிலும் மேஷ ராசிக்கு நிச்சயம் தோல்வி கிடையாது. அனைத்திலும் வெற்றி, தொட்ட காரியம் துலங்கும். மண்ணையே அவங்க தொட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் கூட அது பொன்னாக மாறுற மாதிரி சரியான நேரம் இது. அதனால் மேஷ ராசி எதை போட்டும் மனதில் கவலை கொள்ள வேண்டாம். கடந்த கால கஷ்டங்கள் மறக்கும் அளவிற்கு நிறைவான சரியான சிறப்பான பல மாற்றங்கள், சரியான சம்பவங்கள் நிச்சயமாக இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல வெற்றிகரமான முன்னேற்றம், வளர்ச்சி, பொருளாதார மாற்றம், வாழ்க்கையில் செழிப்பு, பண ரீதியான பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பாதிக்கிறது, உங்களை வெறுத்து ஒதுக்கினவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடப்பது, தொழில் வியாபாரத்தில் வெற்றி பெறுறது, எதிரி போட்டி போறாமை இது எதுவுமே உங்களை நெருங்காதுங்க. இந்த காலகட்டம் உங்கள் கிட்ட கூட வர முடியாது இதெல்லாம், சரிங்களா? பொருளாதார ரீதியில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க, வருமானம் நல்லாயிருக்கும், வாக்கு சாதுரியம் சிறப்பு, குடும்பம் அமைவது, பொருளாதார மாற்றத்தில் மிக உயர்ந்த நிலையை அடையிறது, செல்வம் செல்வாக்கு கௌரவம் என மிக சிறந்த உயரத்தை எட்டி பிடிக்கும் சரியான சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு மேஷராசிக்கு நிச்சயமாக அமையுங்க. உங்களுடைய பலத்தை, உங்களுடைய தைரியத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி அனைத்திலும் வெற்றி பெற்று காட்டுவீங்க. அதாவது சொல்லி அடிக்கிறதுல கில்லி அப்படின்றத நீங்கள் நிச்சயமாக நிரூபித்து காட்டுவீங்க. இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை யாரெல்லாம் தரம் குறைத்து எடை போட்டார்கள், யாரெல்லாம் உங்களை கேலி பேசுனாங்க, யாரெல்லாம் உங்களை குறை சொன்னாங்களோ அவங்க எல்லாமே வந்து வாயடைச்சு நிற்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்து நிச்சயம் கொண்டு வருவீங்க. அதான் உண்மை. அதனால் மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்வியலில் பல மாற்றங்கள் உண்டு. படிப்பு சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு அது அற்புதமாக இருக்கும், பக்காவாக இருக்கும், சரிங்களா? கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது சிறப்பு, குடும்பம் அமைவது அதி சிறப்பு, வேலை சிறப்பான வேலை கிடைக்கும், வேலையில் உயர் பதவி நிச்சயமாக உண்டு, ஊதிய உயர்வு உண்டு, கை நிறைய சம்பாதிக்கிறது, வெளிநாட்டு வேலை அமையிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் கொடி கட்டி பறப்பாங்க. எவ்வளோ எதிர்ப்பு இருந்தாலும் போட்டி இருந்தாலும் எதிரிகளால் ஒன்றுமே உங்களை நெருங்க கூட முடியாது, அந்த அளவுக்கு பலம். அதனால் மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு தரமானதாக இருக்கும், சிறப்பானதாக இருக்கும், முன்னேற்றம் நிச்சயமாக வந்து உண்டு. பல வருட கவலை கஷ்டங்கள் நிச்சயமாக இந்த வருடத்தில் நீங்கும், கன்ஃபார்ம் சொல்லலாம். எல்லா விதத்திலும் உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயமாக வந்து உண்டு. அதிர்ஷ்டம் உண்டு, ஆயுள் நல்லாயிருக்கும், அதீத யோகம் உண்டு, உடல் ஆரோக்கியம் சிறப்பு, எந்த விதத்திலும் குறை என்பது கிடையாது, அனைத்திலும் நிறைதான். நிச்சயம் மேஷராசி அனைத்திலும் வெற்றி பெறும். எந்த விதத்திலும் எதற்கும் யாருக்கும் சளைத்ததல்ல என்பதை நிச்சயம் மீண்டும் நிரூபித்து காட்டுவாங்க. இவங்களுடைய பலத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் யாரெல்லாம் இவங்களை ரொம்ப குறைவாக எடை போட்டாங்களோ அவங்க எல்லாமே வந்து வாயடைச்சு போவாங்க. அந்த அளவுக்கு இவர்களுடைய பலம் வெளிப்படும்.
அதன் மூலமாக வந்து நல்ல மதிப்பு மிக்க மனிதராக நிச்சயம் திகழ்வார். பலம் பொருந்தியவங்க. மேஷராசி விடாது முயற்சி செய்யக்கூடிய குணம் பொருந்தியவங்க. அதனால் இவங்க வாழ்க்கையில் தோல்வி என்பது நிச்சயமாக கிடையாதுங்க. கண்டிப்பாக இல்லவே இல்லை, அதை ஒத்துக்கவும் மாட்டாங்க. என்னால் முடியும், இன்றைக்கி இல்லையா நாளைக்கு நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட் இவங்களுக்குள்ளே இயல்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே இவர்களுக்கு வாய்ப்புகள் அடுத்தடுத்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் ரொம்ப ஒரு ஓட்டம் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. இலக்கு மிக்கவர்களாக இருப்பாங்க. அதீத உயர்ந்த சிந்தனையும் உயர்ந்த குறிக்கோளும் கொண்ட இவர்கள் எப்போவுமே ஆளுமை திறமை நிச்சயமாக இருக்கும். அதனால் மேஷராசி ஆண் பெண் இருபாலாருமே இந்த தமிழ் புத்தாண்டு பொருளாதார ரீதியிலும் சரி மன நிறைவு நிச்சயமாக இருக்கும். பொற்காலம்னே சொல்லலாம், தப்பே வராது. சரியான சிறப்பான தரமான சம்பவங்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் மேஷராசி தொட்டது அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க. யாராலையும் உங்களை தடுக்க முடியாது. எதிரிகள் தானாகவே ஓடி விடுவாங்க, விரண்டு ஓடி விடுவாங்க. இவங்களை பார்த்து மிரண்டு ஓடுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள். அதனால் மேஷராசி இந்த காலகட்டம் விடாத முயற்சியின் மூலம் தன் இலக்கை நிச்சயம் அடையும், அனைத்திலும் வெற்றி உறுதியாக உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.